ஈரானில் வைத்து hamas தலைவர் கொல்லப்பட்ட நிலையில இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரான் நாட்டின் தலைவர் அயதுல்லா அலி கமேனி உத்தரவிட்டிருக்காரு. இதனையடுத்து இஸ்ரேல் போர் தீவிரமடையும்னு சொல்லப்படுது. இஸ்மாயில் ஹனியே கடந்த இரண்டாயிரத்து பதினேழு முதல் ஹமாஸின் தலைவராகவும் ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவராகவும் பணியாற்றி வந்திருக்காரு. இப்படி இருக்கையில ஈரானின் புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்கிறதுக்காக தெஹ்ரான் வந்திருக்காரு. அவர் தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்ல நேற்று ஹனியே பரிதாபமாக உயிரிழந்தாரு. இந்த கொலை தொடர்பா hamas விடுத்துள்ள அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நமது தலைவர் முஜாஹித் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்காக பாலஸ்தீனிய மக்களுக்கும் அரபு மற்றும் இஸ்லாமிய தேசத்திற்கும் உலகின் அனைத்து சுதந்திர மக்களுக்கும் இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய ஈரானிய அதிபரின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற பின்னர் தெஹ்ரானில் உள்ள அவரது இல்லத்தில் இஸ்ரேலின் துரோகிகளால் நமது தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரம் அந்த தாக்குதலுக்கு நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும்னும் hamas எச்சரிக்கை விடுத்திருக்கு. இந்த தாக்குதல் பாலஸ்தீன மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தும்னு சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த கொலை சம்பவத்துக்கு பிறகு ஈரானின் உயர்மட்ட தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்துல அந்த நாட்டின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி பங்கேற்றிருந்தாரு. அந்த கூட்டத்துல இஸ்ரேல் மீது உடனடியாக நேரடி தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படின்னுட்டு அவர் உத்தரவிட்டிருக்காரு. இதனை நியூயார்க் டைம்ஸ் செய்தி ஊடகம் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து ஈரான் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானிய ராணுவ தளபதிகள் டெல் அவிவ் மற்றும் ஹைபாவிற்கு அருகிலுள்ள ராணுவ இலக்குகள் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளின் மற்றொரு கூட்டு தாக்குதலை பரிசீலித்து வருகின்றனர். ஆனால் பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை தவிர்ப்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படுகொலைக்கு நிச்சயமாக இஸ்ரேலை பழி வாங்குவோம் அப்படின்னுட்டும் ஈரான் தெரிவிச்சிருக்காங்க. ஈரானுடைய தலைவர் அயதுல்லா அலி கமேனி இது பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்மாயில் ஹனியே எங்களுடைய விருந்தாளி. அவர் பல ஆண்டுகளாக இந்த கண்ணியமான போரில் தனது கௌரவமான வாழ்க்கையை தியாகம் செய்ய தயாராக இருந்தார். அவரை இஸ்ரேல் கொன்றுவிட்டது. இதன் மூலம் தனக்கென ஒரு கடுமையான தண்டனையை இஸ்ரேல் தனக்கென உருவாக்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலை பழிவாங்குவதை நாங்கள் எங்கள் கடமையாக கருதுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலம் இஸ்ரேல் மீது ஈரான் நேரடி தாக்குதலில் ஈடுபடக்கூடும்னு சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஹமாஸ்ல ஆயுதமேந்திய பயங்கரவாதிகள் பலர் இருந்தாலும் இஸ்மாயில் மிதவாதியாகவே அறியப்படுறாரு. அவருடைய குழந்தை பருவம் அகதிகள் வாழ்க்கையிலிருந்து தான் தொடங்கியது. ஹமாஸின் மற்ற தலைவர்களோடு ஒப்பிட்டோம் அப்படின்னா இவரை gaza மக்கள் தனி மரியாதையோடு தான் பார்த்து வந்தனர். குறிப்பாக போரை நிறுத்த இவர் மேற்கொண்டிருந்த பேச்சுவார்த்தையில் gaza மக்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தாங்க. இஸ்மாயில் ஹனியே கடந்த இரண்டாயிரத்து பதினேழு முதல் ஹமாஸின் தலைவராக இருந்து வருகிறார். தற்போது ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவராகவும் பணியாற்றி வந்திருக்காரு.
ஹாசேம், அமீர், முகமதுன்னு மூன்று மகன்கள் அவங்களுக்கு இருக்காங்க. கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல்ல அந்த மூன்று பேருமே கொல்லப்பட்டுட்டாங்க. இந்த தாக்குதல்ல நான்கு பேர குழந்தைகள், மூன்று பெண்கள் மற்றும் ஒரு ஆண் குழந்தையும் உயிரிழந்தனர். இப்படி இருக்கையில இவருடைய படுகொலை மக்களிடையே எதிர்மறையான எண்ணத்தை ஏற்படுத்தும்னு சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. சர்வதேச அழுத்தம் காரணமாக போர் நிறுத்தத்திற்கு hamas தயாராகி வந்த நிலையில இந்த படுகொலை போரை மேலும் கோரமாக்கும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்ல hamas ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா தலைவர் கமாண்டர் புவாட் ஹூக்கர் படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும்.